ஓம் நம சிவாய. நாம் தொடர்ந்து சிவபெருமானுடைய இந்த பூமியில் நடத்தி வருகின்ற பல திருவிளையாடல்களை பற்றியெல்லாம் பார்த்து வருகிறோம். இந்தியாவில் மிகவும் பிரபலமாக தசரா பண்டிகை என்று கொண்டாடப்படுகின்ற ஒரு இடமாக இன்று மைசூர் மகாராஜா அரண்மனை திகழ்கிறது. அந்த தசரா பண்டிகை தினத்திலே மைசூர் அந்த அரண்மனை முழுவதும் விழா கோலம் பூண்டு காணப்படுவதை பார்க்க முடிகிறது. அப்படி அந்த தசரா பண்டிகைக்கும் அந்த மைசூர் அரண்மனைக்கும் என்ன காரணம் என்பது பல காரண காரியங்கள் கூறப்பட்டாலும், அந்த மைசூர் மகாராஜா உடையாருடைய சாம்ராஜ்யம் வந்ததே இறைவன் அருளால், சிவபெருமானுடைய அருளால் தான் வந்தது என்பது பலருக்கும் தெரியாத விஷயமாக இருக்கும். முன்பு அந்த மகாராஜா மைசூர் கோட்டை சாம்ராஜ்யம் உருவாவதற்கு முன்பாக அந்த சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்தவர்கள் விக்கிரமாதித்யன், பட்டி என்ற இரண்டு நண்பர்கள் அந்த சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்திருக்கிறார்கள். அந்த மைசூர் கோட்டையை, அந்த பகுதியை ஆண்டு வந்தவர்கள் விக்ரமாதித்தன் என்று பல கதைகளில் நாம் படித்திருக்கிறோம். அவரும் அவருடைய நண்பருமான பட்டி ஆகிய இருவரும் தான் அந்த சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்தவர்கள். அவர்கள் இருவருமே காளி தேவியினுடைய தவத்தால் பிறந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. பட்டி, விக்ரமாதித்தன் அந்த இருவரும் காளி தேவியின் வரத்தில் பிறந்தவர்கள். அவர்கள் பிறக்கும் பொழுதே அன்னை காளி தேவியிடமிருந்து உங்களுக்கு என்றுமே தோல்வி என்பதே வாழ்க்கையில் கிடையாது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு எப்பொழுது தோல்வி என்ற ஒரு நிலை வருகிறதோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அப்பொழுது நீ என்னுடைய திருவடிகளை அடைந்து விடுவாய்கள் என்ற அன்னை பராசக்தி காளி தேவியினுடைய திருவருளால் அவர்கள் ஆட்சி செய்து வந்தவர்கள். பொதுவாகவே ஒரு அரண்மனை என்றால் அந்த அரண்மனையில் நீதி வழங்குவது போன்ற முக்கியமான காரண காரியங்களை நடத்தும் பொழுது அந்த அரண்மனையில் ஒரே சிம்மாசனமாக போட்டு அந்த சிம்மாசனத்திலே அந்த மன்னர் அமர்ந்து ஆட்சி பரிபாலனம் செய்வார். ஆனால் அந்த மைசூர் அரண்மனையில் மட்டும் பட்டி, விக்ரமாதித்தன் என்ற இருவரும் உடன் பிறவாத, உடன் பிரியாத இரண்டு உடல்களாகவும் ஒரே உயிராக வாழ்ந்த மன்னர்கள், நண்பர்கள். அந்த சாம்ராஜ்யத்தில் மட்டும் அந்த அரண்மனையில் இரண்டு சிம்மாசனங்கள் ஒன்றோடொன்று ஒட்டி அமர்ந்திருக்கும்.
எந்த தர்ம பரிபாலனங்கள், எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எதை பற்றி முடிவெடுப்பதாக இருந்தாலும் அவர்கள் இருவரும் ஒன்றாக அந்த சிம்மாசனத்திலே அமர்ந்துதான் முடிவெடுப்பார்கள். ஒரு வினாடி கூட இடைபிரியாத இரண்டு நண்பர்கள். அந்த நண்பர்கள் தான் அந்த மைசூர் பகுதியை ஆண்டு வந்த மாபெரும் மன்னர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள். அப்படி திகழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே அந்த மைசூர் பகுதிக்கு அவர்களுடைய ஆட்சிக்கு அருகாமையில் உள்ள ஒரு மன்னன் மைசூரின் மீது, இவர்களுடைய ராஜ்யத்தின் மீது போர் தொடுப்பதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். இதற்கு முன்பாகவே அந்த மைசூர் அரண்மனை இந்த விக்ரமாதித்தனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் ஒரு சிவாச்சாரியார் சிவனுடைய திருநாமத்தை ஓதிக்கொண்டு அவருக்கு யாகங்கள் நடத்தி கொண்டு சிவத்தலங்களிலே வழிபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சிவாச்சாரியார், சுமார் ஒரு 27லிருந்து 30 வயது மதிக்கக்கூடிய ஒரு சிவாச்சாரியார், ஒரு வாலிபன் இருந்திருக்கிறார். அவருடைய ஜாதகத்தை பார்த்த பொழுது அவருக்கு ஒரு குறிப்பிட்ட தேதி குறித்து அந்த ஜாதகத்திலே இந்த தேதியிலே ஒரு பெண்ணை நீ திருமணம் செய்து இந்த நேரத்திலே இந்த டயத்திலே நீ அவளுடன் உறவு வைத்து கொண்டால் பிறக்கின்ற குழந்தை மிகப்பெரிய மன்னனாக, ராஜ்யத்தை ஆளக்கூடிய ராஜாதிபதியாக இருப்பான் என்பது அந்த சிவாச்சாரியாருடைய ஜாதக அமைப்பு. அப்படிப்பட்ட அந்த ஜாதக அமைப்புடைய சிவாச்சாரியாருக்கு ஒரு குறிப்பிட்ட பெண்ணை பார்க்கிறார்கள் அவர் குடும்பத்தார் எல்லோரும் சேர்ந்து. இந்த குறிப்பிட்ட தேதியிலே திருமணம் செய்வதாகவும் அன்று இரவு அவர்கள் கூடுவதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் அந்த தேதிகள் எல்லாம் குறிக்கப்பட்டு திருமணத்திற்குண்டான தேதிகள் எல்லாம் குறிக்கப்பட்டு காத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு 10 நாட்கள் மட்டுமே திருமணத்திற்கு நேரமுள்ள அந்த நேரத்திலே அந்த சிவாச்சாரியார் தான் வசிக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து கொஞ்சம் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு திருக்கோயிலோ ஒரு தனியார் ஒரு விசேஷத்திலோ கலந்து கொள்ளக்கூட வேண்டிய அங்கு யாகம் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இவர் தனியாகவே அந்த யாகம் நடத்துவதற்காக அந்த காலகட்டத்திலே கால்நடையாக சென்று விடுகிறார். அங்கு சென்று அந்த கிராமத்திலே அந்த யாகத்தை எல்லாம் முடித்துவிட்டு கிளம்பலாம் என்று கிளம்பிய பொழுது கடுமையான மழை ஆரம்பித்து விடுகிறது.
ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது. அந்த விசேஷம் நடந்த இடத்திலிருந்து கிளம்பி சிறிது தூரம் வந்தவுடனேயே அந்த மழை ஆரம்பித்திருக்கிறது. அவர் தங்குவதற்காக அந்த மழை நின்றவுடன் நாம் சென்று விடலாம் என்று ஒரு வீட்டின் தாவாரத்திலே சென்று நிற்கிறார். அந்த வீடு ஒரு வயதான முதியவர் இருக்கிறார். அந்த முதியவரோடு திருமண பருவத்திலே ஒரு பெண்ணும் இருக்கிறார். அந்த வீடானது மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய என்று குயவர் என்று ஒரு சமுதாயம் இருக்கிறதே, அந்த சமுதாயத்தை சார்ந்த உடையார் என்றும் கூறுவார்கள். அந்த சமுதாயத்தை சார்ந்தவருடைய வீட்டின் தாவாரத்திலே நிற்கிறார். மழை நின்றபாடில்லை. அந்த முதியவரும் எவ்வளவு நேரம்தான் நின்று கொண்டிருப்பீர்கள் ஐயனே, தங்கள் இல்லத்திற்குள் வந்து அமரும்படி அழைக்கிறார். இந்த சிவாச்சாரியாரும் அந்த இல்லத்திலே சென்று அமர்கிறார். மழை நிற்கட்டும் செல்லலாம் என்று. கடுமையான இடியும் மின்னலும் காற்றும் புயலாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. நின்றவுடன் சென்று விடலாம், எப்பொழுது நிற்கும் நிற்கும் என்று அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நாட்கள் கழிந்து கொண்டே இருக்கிறது. அந்த 10 நாட்களும் மழையோ புயலோ இடியோ நின்றபாடில்லை. இன்று திருமண நாள் வந்துவிட்டது. நாளை திருமண நாள் என்றால் இன்றும் அங்கேயே தங்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு வந்து விடுகிறது. அன்று இரவு, மறுநாள் விடிந்தால் திருமணம். அந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் தான் உணவுண்ண மறுத்து மிகவும் மனவேதனையோடு துன்பப்பட்டு கொண்டு அமர்ந்திருப்பதை பார்த்த அந்த முதியவர், உடையார் வழியிலே பிறந்த அந்த முதியவர், ஐயனே, ஒவ்வொரு நாளும் ஆக ஆக மிகவும் உங்கள் மனது மிகவும் துன்பப்படுகிறே, வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றதே. இதுவரை நாங்கள் கேட்டு சொல்லவில்லை, இப்பொழுது மிகவும் நீங்கள் துயர் நிலையில் இருக்கிறீர்கள். என்னவென்று சொன்னால் எங்களால் ஏதாவது செய்ய முடிய இந்த காரியத்தை செய்வோமே என்று மன்றாடிய பொழுது அவருக்கு நாளை விடிந்தால் திருமணம் என்றும், அப்படி திருமணம் முடிந்து நாளை இரவு அந்த பெண்ணுடனே கூடினால் இப்படி மிகப்பெரிய ஒரு ராஜ்யாதிபதி பிறப்பான் என்பதும் என்னுடைய ஜாதகம். எல்லா ஏற்பாடுகளும் நடந்தாகிவிட்டது. இயற்கை என்னை இப்படி தடுத்து விட்டது. என்னுடைய ஜாதகத்தில் இருப்பது எல்லாம் பாழாகி விடுமோ என்ற வேதனையும் துன்பமும் தான் என்னை வாட்டுகிறது என்று அவர் உணவும் அருந்தாமல் விடியும் வரை அமர்ந்து கொண்டே இருக்கிறார். மழையும் நின்றபாடில்லை. திருமண நேரமும் நெருங்கி விடுகிறது. ஆனால் அவர் அங்கு சென்று இனி சேர முடியாது என்ற சூழ்நிலையில், இக்கட்டான நிலையில் இருக்கிறார்.
அப்பொழுதுதான் அந்த வயது முதிர்ந்த அந்த குலாளர் வம்சத்தைச் சேர்ந்த அந்த உடையார் என்று நாம் கூறும் மண்பாண்ட உடையார் கூறுகிறார், ஐயனே, தங்களுடைய வம்சாவளி இப்படித்தான் விருத்தி அடைய வேண்டும் என்று இறைவன் எழுதியிருந்தால் அதை மாற்ற முடியாது. அது உங்கள் ஜாதகப்படித்தான் அமைந்ததே தவிர பெண் ஜாதகம் அல்ல. ஆகவே உங்களுக்கு என்னுடைய வீட்டில் பருவ மங்கை இருக்கிறாள், அவளை மணந்து கொண்டு நீங்கள் என்ன நிறைவேற்ற நினைத்தீர்களோ அதை செய்து கொள்ளலாம், தங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்று அந்த வயது முதிர்ந்தவர் அனுமதி அளிக்கிறார். சரி என்று ஒரு வாராக தனது மனதை திடப்படுத்தி கொண்ட அந்த சிவாச்சாரியார் அன்று நடக்க வேண்டிய அந்த திருமண அந்த நேரத்திலேயே இந்த பெண்ணின் கழுத்திலே மாங்கல்யம் அணிவித்து அன்று இரவு அந்த பெண்ணுடன் கூடுகிறார். கூடி முடிந்ததும் மறுநாள் காலையில் மழை விட்டுவிடுகிறது. இவரும் தான் சென்று தன்னுடைய ஊரை பார்த்து விடுகிறேன் என்று சென்று விடுகிறார் சிவாச்சாரியார். சென்றவர் திரும்பி வரவே இல்லை. அப்படி அந்த கூடலினால் அந்த உடையாரினுடைய பெண்ணுக்கு கர்ப்பம் தரிக்கிறாள். ஒரு வருடமும் ஆகிவிடுகிறது. இந்த சிவாச்சாரியார் திரும்பி வருவதில்லை. 10 மாதம் கழித்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. 2 வருடமாகிறது, 3 வருடமாகிறது, 5 வருடமாகிறது. அந்த சென்ற சிவாச்சாரியார் திரும்பி வரவே இல்லை. இவரும் தங்களுக்கு என்ன செய்வது என்றாமல் திரும்பி வரவே இல்லையே என்று அந்த பெண்ணும் மனவேதனையோடு இருக்கிறார். ஆனால் இந்த குழந்தை ஒவ்வொரு வருஷமும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பள்ளி பருவத்திற்கு செல்லக்கூடிய வயது வரும்போது அந்த குழந்தையை பள்ளியிலே கொண்டு சேர்த்தலாம் என்றால் அந்த குழந்தை, அந்த இளைஞன் பள்ளிக்கு செல்ல மறுக்கிறான். விளையாட்டுவதிலேயே நோக்கமாக கொண்டிருக்கிறான். தன்னுடைய பாட்டனான அந்த உடையார் செய்யக்கூடிய மண்பாண்ட தொழிலிலே இவனும் ஈடுபடுவது இவனுக்கு மிகவும் விருப்பமாக இருக்கிறது. பள்ளி செல்ல மறுத்து விடுகிறான். அப்பொழுது அவர் தாத்த பாட்டனாருடன் சேர்ந்து அவர் மண்பாண்டங்கள் செய்த பொழுது இந்த பையனும் சிறு சிறிய குதிரை வடிவிலே சிறு பொம்மைகள் செய்வதும், அந்த குதிரையின் மேல் ஆட்கள் அமர்ந்திருப்பது போன்ற வில்லம்பு விடுவது போன்ற சிலைகளை செய்வதும் போன்ற பல சிலைகளை விதவிதமாக செய்வதிலே இந்த குழந்தைக்கு நாட்டம் ஏற்படுகிறது. இப்படி செய்த குதிரை மேல் அமர்ந்த ஒரு மனிதனும் வில்லம்போடு அமர்ந்திருக்கின்ற மனிதனும் உடைய அந்த குதிரையோடு செய்து அதை வெயிலிலே உலர்த்தி தன்னுடைய இல்லத்திலே கொண்டு வந்து வைப்பது. ஒவ்வொரு நாளும் இதையே பொழுதுபோக்காகவே கொண்டிருந்த அந்த இளைஞன் குழந்தை 17-18 வயதாகிறது, பருவநிலை அடைகிறான். அப்பொழுதும் அவன் இந்த செயலையே செய்து கொண்டிருக்கின்றான். தான் தங்குகிறதற்காக அந்த வயது முதிர்ந்தவருக்கும் தன்னுடைய அன்னைக்கும் தனக்கும் கூட இடமில்லாத அளவுக்கு அந்த குதிரை சிலைகளையும், குதிரை சிலை மேல் அமர்ந்த மனிதன் வில்லம்போடு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சிலைகளையெல்லாம் நிறை கணக்கிலடங்காத சிலைகளை செய்து அந்த வீடு முழுவதும் அடைத்து வைத்திருக்கிறான். இப்படி வளர்ந்து இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் மிகவும் துடுக்குத்தனமாகவும் அந்த இளைஞன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சரி, இந்த சமயத்தில் தான் விக்ரமாதித்தனுடைய எதிரியாக விளங்கிய பக்கத்து ராஜ்யத்தை சார்ந்த மன்னன் விக்ரமாதித்தன் மீது போர் தொடுத்து வருகிறான். போருக்கு இரண்டு மன்னர்களும் தயாராகிறார்கள். அப்பொழுது ஒரு புறத்திலே போருக்கு எதிரி நாட்டு மன்னன் தயாராகி கொண்டிருந்த பொழுது, உள்நாட்டிலே இந்த உடையார் வீட்டில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த குழந்தை இளைஞன் தன்னுடைய தேசத்து மன்னனான பட்டி விக்ரமாதித்தனுக்கு எதிராக கலக குரலை எழுப்புகிறான். எதிர்நாட்டு மன்னனிடம் போரிடுவது இரண்டாவதாக இருக்கட்டும், நம்முடைய மன்னனை என்னிடம் போர் செய்ய வர சொல்லு என்று மிகுந்த கர்ஜனையோடு கூப்பிடுகிறான் இந்த உடையார் வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இளைஞன். ஒரு புறத்திலே இப்படி, ஒரு புறத்திலே இவன் யார் என்றே தெரியாத இந்த ஒரு இளைஞன் நம்மை போருக்கு அழைக்கிறான், நமது ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனை என்ன நடக்கிறது என்று தெரியவில்லையே என்று பட்டியும் விக்ரமாதித்தனும் சென்று திரும்பவும் தன்னுடைய ஜாதகத்தை அலசி ஆராய்கிறார்கள். அப்பொழுது இவருக்கு தோல்வி காலம் நெருங்கிவிட்டது என்பது அந்த ஜாதகத்தின் மூலம் தெரிய வருகிறது. அன்னை பராசக்தியின் வடிவத்திலே அவருடைய வரத்தால் இவர்கள் பிறந்தவர்கள். அன்னை அன்றே இவருக்கு கொடுத்த வரம், எப்பொழுது உங்கள் தோல்வியை உங்களை நெருங்குகிறதோ அப்பொழுது நீங்கள் என்னை அடைந்து விடுவீர்கள் என்று அன்னை காளிதேவி சொல்லியதன் அடிப்படையில் தனக்கு தோல்வி நெருங்கி வருகிறது என்பதை பட்டியும் விக்ரமாதித்தனும் உணர்கிறார்கள். அப்படி உணர்ந்தவர்கள் அப்படி தோல்வியை ஒப்புக்கொள்ளக்கூடாது என்பதற்காக போருக்கு எல்லா ஆயத்தமான ஏற்பாடுகளும் தளபதிகளும் எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள், படை வீரர்களும். இவருக்கு உத்தரவிடுவது ஒன்றுதான் மன்னனுடைய கடமையாக இருக்கிறது. அந்த நேரத்திலே இந்த நிகழ்வு நடந்ததை பார்த்து உடனடியாக தோல்வியை ஒப்புக்கொள்ள முடியாத இந்த பட்டியும் விக்ரமாதித்தனும் தன்னுடைய அரண்மனையிலே இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனம் அமைந்திருக்கக்கூடிய அந்த அரண்மனை சிம்மாசன அறைக்குள் சென்று தாளிட்டுக் கொள்கிறார்கள்.
இங்கு போர் உக்கிரமடையும் நிலையிலே எதிர்நாட்டு மன்னன் போருக்கு கருவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த இளைஞன் ஒருவனும் போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறான் தனி ஒருவனாக. மன்னரும் தாளிட்டு தன்னுடைய சிம்மாசனம் இருக்கக்கூடிய அந்த அறையிலே சென்று தாளிட்டு கொண்டதால் படைகளும் தளபதிகளும் தாங்கள் என்ன செய்வது என்று திக்கு தெரியாமல் சென்று கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வது, என்ன முடிவெடுப்பது என்று முடியாமல் இருந்த பொழுது இந்த இளைஞனை அந்த தளபதிகளில் சிலர் வீரவசனமாக பேசிக் கொண்டிருக்கின்ற வீராவேசத்தோடு இருக்கின்ற இந்த இளைஞனை அந்த தளபதிகள் எல்லோரும் வந்து சந்திக்கிறார்கள். தம்பி, மன்னர் இப்படி தாளிட்டு கொண்டு வர மறுக்கிறார், என்ன நடந்தது என்று எங்களால் உணர முடியவில்லை. மன்னரை மீறி நாங்கள் அந்த அந்த சிம்மாசனம் இருக்கக்கூடிய அறையை உடைத்து சென்றும் கேட்க முடியாது, என்ன செய்வதென்றும் தெரியவில்லை. நீங்களோ மன்னருக்கு எதிராக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். எதிர் நாட்டு மன்னனோ தன்னுடன் போருக்கு வந்துகிறான். போரும் நடந்து கொண்டிருக்கின்றது. பாதி படைகள் விக்ரமாதித்தனுடைய படைகளும் அழிந்து கொண்டிருக்கின்றது. எஞ்சி இருக்கின்ற தளபதிகள் இந்த இளைஞனிடத்திலே சென்று கேட்ட பொழுது, நீங்கள் தான் ஏதாவது இதற்கு வழி செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது அந்த இளைஞன் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அருகில் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு ஆற்றிலிருந்து ஒரு செம்பில் ஜலத்தை எடுத்து வந்து அதில் சிறிது பூக்களை போட்டு சில மந்திரோபதேசங்களை சொல்லி அந்த குதிரை பொம்மை குதிரைகளின் மீதெல்லாம் அந்த நீரை தெளிக்கிறான். அவன் எத்தனை குதிரைகள் அவனுடைய வாழ்நாளில் செய்து அவனுடைய வீட்டில் அடுக்கி வைத்திருந்தானோ அத்தனை குதிரைகளும் உண்மையான குதிரைகளாக மாறுகிறது. அதன் மீது அமர்ந்திருந்த பொம்மைகள் எல்லோரும் வீரர்களாகவும் வில்லோடும் வேலோடும் போருக்கு ஆயத்தமாகி எதிர்நாட்டு மன்னனுடைய படைகளுடன் மோதி அவனைவரையும் தோற்கடிக்கிறான். அப்படி தோற்கடிக்கப்பட்ட பின்பு அந்த எதிரி பின்வாங்கிய பிறகு இந்த எஞ்சி இருக்கக்கூடிய விக்ரமாதித்தன் படையில் இருக்கக்கூடிய தளபதிகளும் படையினரும் தங்களுக்கு வேறு இனி நாதி இல்லை என்ற ஒரு நிலையில் இந்த உடையார் வீட்டிலே பிறந்த இந்த குழந்தையை, இந்த மாணவனை தாங்கள் தான் இனிமேல் எங்களுக்கு வழி நடத்த வேண்டும் என்று அவரையே ஒரு மன்னனாக பாவித்து அந்த விக்ரமாதித்தனுடைய அரண்மனைக்கு அழைத்து செல்கிறார்கள். அந்த அரண்மனைக்கு சென்று அந்த அரண்மனையில் சிம்மாசனம் அமைக்கப்பட்டிருந்த அந்த இடத்திலே இருக்கக்கூடிய கதவை அகற்றி பார்த்த பொழுது அந்த பட்டி விக்ரமாதித்தன் அந்த இரண்டு மன்னர்களுமே காணாமல் போய்விடுகிறார்கள். அவர்கள் காளிதேவியின் திருவடிகளை அடைந்து விடுகிறார்கள்.
அப்படிப்பட்ட காளிதேவியின் திருவடியிலே அடைந்த அவருடைய வரத்திலே பிறந்த அந்த இரண்டு மன்னர்களும் அமர்ந்து ஆட்சி செய்த இடத்திலே நாம் அமரலாகாது என்று முடிவு செய்த அந்த உடையார் வம்சத்திலே பிறந்த அந்த இளைஞன் அந்த அறையை பாதுகாப்பாகவும் பூஜை அறையாகவும் மாற்றிவிட்டு அருகில் ஒரு அறையை தனக்கென ஒரு சிம்மாசனத்தை அமைத்து ஆட்சி செய்த முதல் ஆட்சியாளன்தான் அந்த உடையார் சாம்ராஜ்யத்தின் முதல் மன்னனாக இருந்திருக்கிறார். இன்று முதல் அந்த காளிதேவியின் வடிவில் காளிதேவியினுடைய வரத்திலே பிறந்து அந்த பட்டியும் விக்ரமாதித்தனும் சிறப்பான ஆட்சி செய்து தோல்வி என்பதை காணாமல் இருந்த அந்த ராஜ்யத்தை தனக்கு கிடைத்ததின் அடிப்படையிலேயே அந்த நவராத்திரி நாட்களில் தசரா விழாவில் அன்று முதல் அந்த உடையார் வம்சத்திலிருந்து வந்த அந்த இளைஞன் அரச பொறுப்பேற்றதிலிருந்து இப்பொழுது வரை அந்த தசரா திருவிழாவானது மைசூர் மகாராஜா அரண்மனையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவதற்கு காரணம் காளி தேவியின் திருவருளே. ஆகவே இறைவனுடைய அருள், அந்த அருளிலிருந்து வந்த ஒரு இளைஞனால் ஆட்சி செய்து பிறப்பால் உடையாராக பிறந்தவன். அப்படிப்பட்ட இளைஞனுடைய அவனுடைய பிறப்பிலிருந்து தோன்றியதுதான் அந்த உடையார் சாம்ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய அந்த மைசூர் அரண்மனையின் வரலாறு. அப்படிப்பட்ட அந்த அரண்மனை எப்பொழுதும் தோல்வி காணாத அரண்மனையாக இருந்ததுக்கு காரணம் அந்த காளி தேவியும் சிவனுடைய அருளுமே காரணமாக இருந்திருக்கின்றது. ஆகவே அவர் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் எந்த உயிரினமாக இருந்தாலும் எந்த மனிதனாக இருந்தாலும் இறைவனிடத்திலே அன்னையிடத்திலும் எமது தந்தை பரமனிடத்திலும் யார் ஒருவர் தாழாத பக்தி செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அவன் திருவருள் உண்டாகும் என்று கூறி இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய.